ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட்டாக நடந்த குரூப் டூ எக்ஸாமுடைய Vacancy யை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி மூணு டைம் இந்த Vacancy யில் வந்து சேஞ்சஸ் அப்படிங்கிறது வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ நாலாவது டைமாக அந்த Vacancy யில் சேஞ்சஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த டைம் Vacancy யை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்தில் நமக்கு ஒரு Vacancy இன்க்ரீஸ் அப்படிங்கிறது நடந்துச்சு. ஸோ அந்த தடவை வந்து five thousand seven hundred and seventy seven Vacancy யாக வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகியிருந்துச்சு. ஸோ இப்போ அதிலிருந்தும் நமக்கு Vacancy அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy அப்படிங்கிறதும் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy வெளியிடுறதுல என்ன ஒரு நல்ல விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து நமக்கு ரிசல்ட் வரக்கூடியதுக்கான ஒரு நல்ல ஒரு அறிவிப்பாக வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஏன்னா எப்பயுமே நமக்கு ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy அப்படிங்கிறது வெளியிடுவாங்க. அதை பொறுத்து தான் நமக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறத வந்து நடத்துவாங்க, சரிங்களா? இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy இன்க்ரீ வெளியிட்டதுனால வந்து இதுக்கு மேலே நமக்கு Vacancy வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து மேக்ஸிமம் இல்லை, சரிங்களா? ஏன்னா அதன்படி தான் வந்து கவுன்சிலிங் நடக்க போகுதுங்கிறனால இதுக்கு மேலே Vacancy இன்க்ரீஸ் ஆகாது. இப்போ இந்த ஃபைனலாக எவ்வளோ Vacancy இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நமக்கு வந்து நெக்ஸ்ட் குரூப் டூ படிக்கிறவங்க இதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அதை பற்றி நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஓகே, இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் வந்து லாஸ்ட்டாக நமக்கு Vacancy இன்க்ரீஸ் ஆனப்போ வந்து குரூப் டூ நான் இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து நூற்றி நாற்பது Vacancy யாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து ஐயாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு Vacancy யாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு Vacancy. லாஸ்ட்டாக நம்ம வீடியோ போடுறப்ப வந்து அந்த கால்குலேஷனில் சின்னதாக கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருந்தனால வந்து கொஞ்சம் கம்மியாக சொல்லியிருப்போம். Five thousand seven hundred seventy seven Vacancy யாக வந்து லாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து இருபத்தி ஒரு Vacancy இன்க்ரீஸ் ஆகி நூற்றி அறுபத்தி ஒரு போஸ்ட் வந்து இருக்குது. நான் இன்டர்வியூவில் பொறுத்த வரைக்கும் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு Vacancy யாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டலாக ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு Vacancy, கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு முந்நூறு Vacancy வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். முந்நூற்றி எழுபத்தி நாலு Vacancy வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு எக்ஸாக்டாக, சரிங்களா? ரைட். ஸோ என்னென்ன Vacancy இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா வந்து இந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து ஆல்ரெடி பதினஞ்சா இருந்தது பதினேழாக இருக்குது. And assistant inspector of labour இந்த இதை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போதுலேருந்து முப்பத்தி எட்டாக நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ டோட்டலாக நமக்கு இன்டர்வியூ போஸ்ட்லேயே வந்து ஒரு இருபத்தி ஒரு Vacancy இன்க்ரீஸ் ஆனது ஒரு நல்ல விஷயம். ஸோ இதுக்கு அடுத்தது பொறுத்த வரைக்கும் குரூப் டூ ஏல வந்து ஒரு சில மேக்ஸிமம் இதுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஒரு சிலதுக்கு வந்து குறையும் செஞ்சிருக்கு. இப்போ இந்த அசிஸ்டன்ட் செக்டர் ஆஃபீஸர் இருக்கு இல்லையா, இது ஒம்பதுலேருந்து பத்தாவும், ஆடிட் இன்ஸ்பெக்டர் இருக்கு இல்லையா, இது இருபத்தொம்பதுலேருந்து முப்பத்தி ஒன்றாவும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்த பார்த்தீங்கன்னா வந்து அசிஸ்டன்ட் இன் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் இதில் வந்து ஏழுலேருந்து ரெண்டாக குறைஞ்சிருக்கு. ஸோ அப்போ அஞ்சு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி அசிஸ்டன்ட் இன் அனிமல் ஹஸ்பண்டரி இந்த அண்ட் வெட்டினரி சர்வீசஸ் இதில் பொறுத்த வரைக்கும் இருபது Vacancy ஆல்ரெடி இருந்துச்சு. இப்போ அந்த போஸ்ட்டையே வந்து தூக்கிட்டாங்க, அதில் நில் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதில் மெயினாக நமக்கு வந்து Vacancy இன்க்ரீஸ் ஆனதுன்னு பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்ட்டில் தான், அதாவது junior cooperative auditor in இந்த department of cooperative audit. So junior cooperative auditor, சரிங்களா? இந்த போஸ்ட்டுக்கான Vacancy பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நமக்கு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ப்ளஸ் டூ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு Vacancy, கிட்டத்தட்ட Vacancy இன்க்ரீஸ் ஆனது இந்த ஒரு முந்நூறு Vacancy கிட்ட நமக்கு இந்த குறிப்பிட்ட போஸ்ட்டுக்கு போஸ்ட்டில் தான் வந்து முந்நூறுக்கு மேலே Vacancy வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதே மாதிரி அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் இன் செக்ரட்டேரியட் இதில் வந்து நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் அஞ்சு Vacancy, அதுக்கப்புறம் பதினாறாக இன்க்ரீஸ் பண்ணாங்க, இப்போ பதினெட்டாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக நமக்கு Vacancy இன்க்ரீஸ் ஆனது முந்நூற்றி எழுபத்தி நாலு Vacancy வந்து டோட்டலாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, சரிங்களா?
இது கூடவே நமக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy அப்படிங்கிறது வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy எப்பவுமே ரிசல்ட் விடுறதுக்கு முன்னாடி தான் வந்து வெளியிடுவாங்க. ஸோ இதில் வந்து என்ன இருக்கும், இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy முக்கியமா அப்படின்னு கேட்டால் நமக்கு Vacancy அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எவ்வளோ Vacancy நமக்கு ஓவரால் இன்க்ரீஸ் ஆயிருக்கோ அதை பொறுத்து நமக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy என்ன அப்படின்னா வந்து இப்போ நமக்கு ஃபில் பண்ணுறது வந்து ஓவரால் எல்லாத்தையும் கூப்பிட்டு நமக்கு ரேங்க் அடிப்படையில் ஃபில் பண்ணுவாங்களான்னு கேட்டால் அப்படி இல்லை, ரேங்க் அடிப்படையில் தான் ஃபில் பண்ணுவாங்க. அதுலேயும் நமக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, ஹரிசாண்டல் வெர்டிக்கல் ரிசர்வேஷன் எல்லாமே வந்து நமக்கு இருக்கு இல்லையா. ஸோ நமக்கு horizontal reservation, vertical reservation, so அதாவது நம்ம கம்யூனிட்டி வைஸான ரிசர்வேஷன் இருக்குது, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி கம்யூனிட்டி வைஸான ரிசர்வேஷன் இருக்குது. அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஎஸ்டிஎம் இருக்குது, அதே மாதிரி உமன்ஸ்க்கான ரிசர்வேஷன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா. ஸோ அதனால் இந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எப்படி ஃபில் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன கேட்டகரிக்கு இந்த ஒரு போஸ்ட் இருக்குது அப்படின்னா வந்து இந்த சீனியர் இன்ஸ்பெக்டர் இருக்குன்னா அது என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளோவா டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இதில் நினச்சி நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் எல்லாம் பண்ணிக்க தேவையில்ல. ஜஸ்ட் வேணால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு வேணால் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்ல. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எல்லா போஸ்ட்லையுமே வந்து ஜென்ரல் போஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். அந்த ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா. அந்த கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்கிறது அந்த கம்யூனிட்டிக்காரங்க மட்டும் தான் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ எஸ்சிக்கு இந்த இவ்வளோ Vacancy, பிசிக்கு இந்த இவ்வளோ Vacancy னா அதுக்கு அவங்க மட்டும் தான் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிசியில் உமனுக்கானது பிசி உமன் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பிசி உமன் மட்டும் தான் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதிகமாக ரே மார்க் எடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ரேங்க்கில் வந்து போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்து ஜென்ரலில் தான் வந்து ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கம்யூனிட்டி வைஸ் கம்யூனிட்டியில் வந்து நம்ம ஸ்பெஷல் ரிசர்வேஷன், அதுவும் கம்யூனிட்டிலையும் ஃபஸ்ட்டு இப்போ பிசினா பிசி ஜென்ரல் தான் வந்து ஃபில் பண்ணுவாங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஒவ்வொரு அடுத்தடுத்த கேட்டகரி அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். ஓவராலாக நம்ம நல்ல ரேங்க் எடுத்திருந்தோம் அப்படின்னா நமக்கான கிடைக்கிறதுக்கான மேக்ஸிமம் சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா. ஸோ இது இந்த கம்யூ டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து நான் சென்ட் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சைன் நமக்கு Vacancy, அதாவது நமக்கு ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு சைன். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரது வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னும் நமக்கு ஒரு ஆறு நாள் தான் இருக்குது. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் Vacancy எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த தடவை மிஸ் ஆகாது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஆறு நாளில் கண்டிப்பாக வந்து நமக்கு பன்னெண்டாம் தேதி நமக்கு மேக்ஸிமம் ரிசல்ட் வந்து வெளியிட்டுருவாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி வந்து மேக்ஸிமம் அவங்க வந்து குரூப் டூக்கு மட்டுமான Vacancy வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா குரூப் டூக்கான ரிசல்ட் வெளியிட்டு தான் இன்டர்வியூக்கான ப்ராசஸ் நடத்தி அப்புறம் குரூப் டூ ஏக்கான ப்ராசஸ் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அப்படி இல்லாமல் group two and two A ரெண்டுத்துக்குமான ரிசல்ட்டுமே ஒரே நாள் வெளியிட்டுட்டாங்கன்னா எல்லாருக்குமே அவங்கவுங்க என்னென்ன ரேங்க்கில் இருக்காங்க அல்லது அந்த மெயின்ஸ்க்கான மார்க்காச்சு அட்லீஸ்ட் வந்து எல்லாருக்குமே வந்து வெளியிட்டாங்க, அந்த ரேங்கை வந்து மெயின்ஸ்க்கான ரேங்க் வெளியிட்டாங்கன்னா எல்லாருமே என்னென்ன இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடலாம். ஸோ இந்த இவ்வளோ போஸ்ட் இருக்குது, இந்த ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொரு போஸ்ட் இருக்குது, சாரி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொரு போஸ்ட் இருக்கு இல்லையா. ஸோ இதில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் போஸ்ட்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு நான் இன்டர்வியூவில் தான் வந்து ஃபில் ஆகும். அப்போ அவ்வளோ பேர் வந்து நமக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவங்க எல்லாருமே ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. ஸோ அப்படி இல்லாமல் இந்த ரிசல்ட் வர, அதாவது ஜனவரி பன்னெண்டு டைம்லேயே வந்து ஓவராலாக இந்த மெயின்ஸ்க்கான டோட்டல் ரிசல்ட்டாக வெளியிட்டாங்க அப்படின்னா வந்து குரூப் டூ ஏக்கும் அவங்களும் என்ன ரேங்க்கில் எடுத்திருக்காங்க, ஸோ அவங்களுக்கு கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிறது எல்லாமே ஓவராலாக தெரியும். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்க முடியும். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது ஒரு நல்ல சைன். நமக்கு ஜனவரி பன்னிரெண்டில் ரிசல்ட் வரதுக்கான maximum maximum ninety percentage chances வந்து நமக்கு வந்து இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அவ்வளோதான். இந்த பிடிஎஃப் எல்லாமே நான் டெலிகிராம் சேனல் அனுப்புகிறேன். ஸோ Vacancy இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் இதே இதே மாதிரி வந்து இந்த Vacancy இன்க்ரீஸ் ஆனனால நெக்ஸ்ட் குரூப் டூவில் வந்து பாதிப்பு இருக்குமா அப்படின்னா நீங்கள் கவலைப்படவே வேணாம். இப்போ இந்த இதில் Vacancy இன்க்ரீஸ் ஆயிருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிட்ட எக்ஸாம்ஸ்க்கான Vacancy இப்போ வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு ஒரு குரூப் டூ வருது அப்படின்னா அதுக்கான Vacancy இன்க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் வரைக்குமே நமக்கு நடக்க தான் போகுது. ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நமக்கு ஸ்டார்டிங்கில் விட்டது ஐயாயிரத்தி நானூறு சம்திங் தான் விட்டுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு வேகன்சிக்கு மேலே வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து நமக்கு இந்த தடவை குரூப் டூ வரும்போதும் வந்து அதற்கான Vacancy இன்க்ரீஸும் வந்து மேக்ஸிமம் நமக்கு நிறையவே இருக்கலாம். இப்போ நமக்கு ஆயிரத்தி முந்நூறு Vacancy கிட்ட தான் வந்து கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம ரெண்டாயிரம் வரைக்குமே கூட போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் ப்ரிப்பரேஷனில் வந்து கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த Vacancy இன்க்ரீஸ் ஆகிறனால பார்த்திங்க அப்படின்னா இதில் இந்த இப்போ ஆறாயிரம் Vacancy இருக்குது. இதில் வந்து நிறைய பேர் வந்து லாஸ்ட் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் கிளியர் பண்ணி உள்ளே போனவங்களும் இந்த இந்த குரூப் டூவில் செலக்ட் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அப்படி ஆகிற வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோருக்கான வாய்ப்புகள், அதாவது இப்போ இதில் குரூப் ஃபோரில் வந்து Vacancy விழுகுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் குரூப் ஃபோருக்கான வாய்ப்புகளாகவும் வந்து அது அமையலாம். ஏன்னா இதோட Vacancy ஆறாயிரம் கிட்ட லாஸ்ட்டாக ஒரு பத்தாயிரம் பேர் வந்து குரூப் ஃபோரில் வந்து நமக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு பத்தாயிரம் Vacancy, இதில் ஒரு ஆறாயிரம் Vacancy. இந்த ஆறாயிரத்தில் நிறைய பேர் இந்த ஆறாயிரத்தில் செலக்ட் ஆக போகிறதுல நிறைய பேர் ஆல்ரெடி குரூப் ஃபோர் கிளியர் பண்ணி அதில் நேரம் வேலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அவங்களுக்கு இப்போ குரூப் டூ கிடைக்குங்கிற பட்சத்தில் குரூப் ஃபோரை விட்டுட்டு திருப்பி வந்து குரூப் டூவில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி நான் சொல்கிறேன். அதனால் நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோருக்கான Vacancy இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.